டிட்வா புயல் காரணமாக பரங்கிப்பேட்டை ஒன்றியம் பூவாலை கிராமத்திலே மழைநீர் பயிர்களிலே உள்ளே புகுந்து மிகப்பெரிய சேதத்தை விளைவித்திருக்கிறது. இது பெய்த மழையினால் ஏற்பட்ட பாதிப்பை விட என்எல்சி நிர்வாகம் தேங்கியிருந்த நீரை வெளியேற்றியதன் விளைவாக இங்கே வயலில் கரிப்படைந்த நீர்கள் வயலிலே புகுந்து வயல் முழுக்க சேதாரமாயிருக்கிறது. இந்த சேதாரத்தை இதுவரை மாவட்ட நிர்வாகமும் அரசு அதிகாரிகளும் பார்வையிடாமல் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட 750லிருந்து 1000 ஏக்கர் பயிர் வீணாயிருக்கிறது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் விரைந்து இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக இழப்பீட்டை அறிவிக்க வேண்டும். இது வருடம் வருடம் என்எல்சி தொடர்ந்து இந்த பரவநாட்டிலே கரித்தண்ணியை திறந்து விட்டு இந்த மக்கள் பாதிக்கப்படுகின்ற வகையிலே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கரித்தண்ணியால பயிர்கள் மட்டும் பாதிக்காது, ஆடு மாடுகள் கால்நடைகள் அனைத்தும் பாதிக்கப்படுகிறது. அதற்கு பல்வேறு நோய்கள் வருகிறது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழைத்து மிகப்பெரிய போராட்டத்தை என்எல்சிக்கு எதிராக நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பூவாலை மட்டுமல்ல, பூவாலை கிராமம் மட்டும் பாதிப்பல்ல, சுத்துப்பட்டு 40 கிராமங்களிலுமே இந்த என்எல்சி கரிப்படிந்த நீரால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்பை உடனடியாக சரி செய்கிற வகையில இந்த சிதம்பரம் புவனகிரி தொகுதியிலே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டத்தையும் உடனடியாக எடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.